வணக்கம். இன்றைக்கி வந்து moondraam Manithan அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை வந்து திரையரங்கில் போய் நேரடியாக பார்க்கறதுக்கு நேர்ந்தது. ஸோ இந்த திரைப்படத்தை நானும் என்னுடைய பங்கை அளித்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குழந்தைகள், பெற்றோர்கள் இவர்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய இணக்கங்கள், அவங்க எந்த மாதிரி வாழ்க்கை முறையில் இப்போ வந்து முன்னேறிட்டு வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிற பல விஷயத்தை வந்து ரொம்பவும் நுணுக்கமாக உள்ள உள்ளபடி நேரடியாக ரொம்ப தைரியமாக இயக்குனர் ராம்தேவ் வந்து மக்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. சாதாரணமான இயல்பாக சண்டை காட்சிகள் எதுவுமே பெருசாக இல்லாமல் ஒரு குடும்பத்தில் என்ன நடக்குமோ அந்த விஷயத்தை வந்து தத்ரூபமாக கொண்டு வந்து நம்ம கண்ணு முன்னால் நிறுத்தி பயங்கரமாக பிரமிக்க வச்சிருக்காரு இயக்குனர் ராம்தேவ் அவர்கள். ஸோ நான் சின்ன வயசில் பார்த்த ருத்ரா அப்படிங்கிற ஒரு படத்தில் பாக்யராஜ் சார் வந்து ரொம்ப டிடெக்டிவ் ரோல் ஒன்று பண்ணியிருப்பார். அதே மாதிரி இந்த படத்துலையுமே கம்ப்ளீட்டாக நம்ம எல்லாத்தையுமே பயங்கரமாக சுவாரஸ்யமாக டிடெக்டிவாக வந்து கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து போயிருக்காரு. பயங்கரமான திருப்பு முனைகள் நிறைந்த ஒரு நபராக ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. பாடல்கள் மூணு பாடல்கள் முத்து முத்தா மனை மனையாக இருக்குது கேட்குறதுக்கு. அதுவும் மதுஸ்ரீ அவர்களுடைய குரலில் இருக்கக்கூடிய குத்துதே குடையுதே கத்துதே கதறுதேன்னு ஒரு லைனெல்லாம் ஒரு சாங் இருக்குது, மிகவும் சிறப்பு. அதே மாதிரி அனிச்சம் பூ வாசம் பாடலுமே வந்துட்டு மிகவும் அருமையாக இருக்கிறது. ஸோ மூணு பாடல்களுமே வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது. சாதாரணமான கதை, கதைக்கு ஏற்ற கதாபாத்திரம். ஆனால் எந்தெந்த குணாதிசயங்கள், அதாவது கேரக்டர்களுக்கு வந்து நடிப்பு தேவையோ அந்த இடத்துலலாம் கரெக்டாக நடிகர்களை பயன்படுத்தி எந்தெந்த கேரக்டருக்கெல்லாம் வந்துட்டு யார் வேணாலும் செய்யலாங்க மாதிரி இருக்கோ அது எல்லாத்துக்குமே பொதுவாக பலருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து பயங்கரமாக அறிமுகங்களை முகம் பயன்படுத்தி ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு. கதை அப்படின்னு வரும்பொழுது ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் வந்து குழந்தைகள், இளைஞர்கள் தவறான பாதைகள் போகிறார்கள் என்றால் எதனால் காரணம்? எல்லா சினிமா படங்கள்லையுமே வந்து பசங்க தான் தப்பாக போகிறாங்க, டெக்னாலஜியை வந்து தப்பாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. பட் அப்படி ஒருத்தர் சைடில் மட்டுமே குற்றத்தை தூக்கி போடாமல் சூழ்நிலைகள் வந்து எப்படி வந்து ஒருத்தனை தவறாக மனிதனாக மாற்றுகிறது, போதை பழக்கத்தில் அடிமையாகும் ஒருவன் தன்னுடைய குடும்பத்தை மறந்து தன்னிலை மறந்து எப்படி வந்து குற்றங்களுக்கு வந்து ஆளாகிறான் அப்படிங்கிறதும், நடுத்தர குடும்பத்திலிருந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இது ஒரு படம் அல்ல, ஒரு பாடம். ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிஷம் பக்கத்தில் இந்த திரைப்படம் ஓடும்போது மிகவும் அமைதியாக பொறுமையாக இந்த படம் வந்து போச்சு. சர்ப்ரைஸ், அதாவது சஸ்பென்ஸ், த்ரில் எல்லாம் கலந்து யார் அந்த மூன்றாவது மனிதன் அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து இந்த படம் முழுக்க வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
புதிதாக திருமணமான தம்பதிகள், ஏற்கனவே திருமணமாகி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வைத்திருக்கக்கூடிய தம்பதிகள், என்னுடைய மகன் நான் சொல்கிற மாதிரி கேட்க மாட்டேங்கிறான், என்னுடைய குழந்தைகள் வந்து என் கண்ட்ரோல் மீறி தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு பதில் தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெற்றோர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா moondraam Manithan அப்படிங்கிற திரைப்படம், திரைக்காவியம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கணும். இப்போ நாளை நாளை கழிச்சு, அதாவது சனி ஞாயிறு இருபத்தி ஒம்போதாம் தேதி இன்னைக்கு முப்பது முப்பத்தி ஒன்று இந்த ரெண்டு நாட்களுமே திரையரங்குகளில் வந்து இது திரையிடப்பட்டிருக்கிறது. புக் my show அப்படிங்கிற ஒரு ஆப் மூலிமா உங்களுக்கு டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. தரமான குடும்ப படங்களில் என்றைக்கா இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்கு இப்படிப்பட்ட படங்கள் தேவை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சில காலகட்டங்களில் நீங்கள் ஒரு படத்தை எதிர்பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது moondraam Manithan. மொத்த குழுவுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படிப்பட்ட ஒரு படத்தை கதையாக்கி அந்த கதையை வந்து மக்கள் முன்னால் கொண்டு போய் நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கின இயக்குனர் ராம்தேவ் மற்றும் அவர் குழுவில் பயணிச்சிருக்கக்கூடிய நம்மளுடைய மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள், அதே மாதிரி சோனியா அகர்வால் அவர்கள், அப்புறமா அந்த படத்தில் ஹீரோயின் ரோல் பண்ணியிருக்கக்கூடிய அவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து மிகவும் சிறப்பான அவங்களுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி கருத்துள்ள படங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய இந்த மாதிரி ஒரு திரை கலைஞர்களுக்கு பொதுமக்களாகிய நாமல் இந்த திரைப்படங்களை கண்டு களித்து அதுக்கான ஆதரவை கொடுத்தால் உண்மையிலேயே தரமான கருத்துக்களும் திரைப்படங்களும் திரையில் திரையிடப்படும். வாழ்த்துக்கள், நன்றி. நான் உங்கள் அமுதக்குமார். வணக்கம்.